எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் ஏழு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. அவ்வளவு நேரம் அழுது கொண்டிருந்த குழந்தை மித்ராவை கண்டவுடன் அவளிடம் பாய்ந்து கொண்டு சென்றது. குழந்தையின் செயலில் அனைவரும் ஆ என்று வாயை பிளந்துவிட்டனர். ஆனால் சூர்யாவோ அதை கண்டு பற்களை கடித்தவன், வந்தவுடனே என் குழந்தையை மயக்கிட்டா என்று மனதிற்குள் கருவினான். அவனின் முகத்தை பார்த்து சங்கடப்பட்ட மிருத்ரா குழந்தையை தூக்கி கொண்டு அங்கிருந்து நகர முயல, ஒரு நிமிஷம் நில்லு என்று அவளை இடைநிறுத்தினான் சூர்யா. அவனின் வார்த்தையில் அப்படியே நின்றவள் அவன் புறம் திரும்பி என்னவென்று புருவம் உயர்த்த, திமிர பாரேன் இவளுக்கு, என்னன்னு வாய் திறந்து கேட்க மாட்டாளா, ரொம்ப தான் திமிரு என்று மனதிற்குள் மீண்டும் அவளை திட்டியவன், குழந்தையை தூக்கிட்டு எங்க போற என்றான் உருமலாக. இது என்ன கேள்வி? அவளை குளிக்க வச்சு அவளுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாமா? அவ பசியில கூட அழுகலாம். விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகிடுச்சுல்ல, பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா முதல்ல அவளை குளிக்க வைக்கணும். அதனால தான் வாஷ்ரூமுக்கு அவளை தூக்கிட்டு போறேன் என்று அவள் கூற, இதையெல்லாம் நீ பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது என்றான் கோபமாக சூர்யா. மரகதமோ அவன் கூறியதை கேட்டு தலையில் அடித்து கொண்டவர், என்னடா சூர்யா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? அவ தான் இப்ப இந்த குழந்தையோட அம்மா, அவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா? அவ தான் இனிமே குழந்தைய பாத்துக்குவா என்று அவர் கூற, அதை கேட்டு அவரை கோபமாக முறைத்த சூர்யாவோ, அப்ப நீங்க என் குழந்தைய பாத்துக்க மாட்டீங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படித்தானே? அதனால தானே பொறுப்பை அவ தலையில கட்டுறீங்க என்றான் ஆக்ரோஷமாக அவன். அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்து போனார் மரகதம். அண்ணா என்ன பேசுறீங்க? அம்மா அந்த அர்த்தத்துல சொல்லல. நீங்க தானே குழந்தைய எதுக்கு நீ பாத்துக்கணும்னு அண்ணிக்கிட்ட கேட்டீங்க. அதுக்கு தான் அன்னிக்கு குழந்தை மேல என்ன உரிமை இருக்குன்னு உங்ககிட்ட அம்மா சொன்னாங்க. அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இப்படி பேசுறீங்களே என்று யாழினி கவலையாக கேட்க, லிசன் யாழினி, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, உன் புருஷ வீட்டில் போய் ஒழுங்கா வாழ்கிற வழியே பாரு, இங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காத. நான் அவங்க கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ எதுக்கு தேவையில்லாமல் நடுவில் உள்ள வர என்று முகத்தில் அடித்தது போல் சூர்யா கூறிவிட, அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்து தன் அண்ணனை பார்த்தாள் யாழினி. அவன் கூறிய வார்த்தைகளின் விளைவால் சட்டென்று அவள் கண்களில் கண்ணீர் கோர்த்து கொள்ள, தன் மனைவியின் கண்ணீரையும் சூர்யா பேசிய வார்த்தைகளையும் கேட்டு அதிர்ச்சியிலும் கவலையிலும் ஆழ்ந்து போனான் மித்திரன். சூர்யா என்னடா பேசுற? அவ உன்னோட தங்கச்சி, எதுக்கு இப்படி எங்க எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க? இப்படியெல்லாம் பண்றதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? நாங்க உன்னோட நல்லதுக்கு தானே பண்ணோன்னு எத்தனை தடவை சொன்னாலும் உன் மண்டையில ஏன் அது ஏறவே மாட்டேங்குது? இன்னும் இன்னும் எங்களை நோகடிச்சிட்டு தான் இருக்க. இப்படியெல்லாம் பண்ணாத சூர்யா, இதெல்லாம் ரொம்ப தப்பு என்று மித்திரன் கூற, மித்ரா அவளுக்கு சொன்னதுதான் உனக்கும்.
எப்போ என்னோட விருப்பத்துக்கு மீறி நீங்கள் எனக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிங்களோ அப்போவே உங்களுக்கும் எனக்கும் இடையேயான உறவு எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் அவ்வளவு தெளிவாக சொல்கிறேன், என்னால் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே நுழைய முடியாதுன்னு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட என்னோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை நரகமாக மாற்றிட்டீங்க. இப்படிப்பட்ட உங்களோட உறவை கொண்டாடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. தயவு செஞ்சு அவங்கவங்க வேலையை எல்லாரும் பாருங்கள். என் வாழ்க்கையில் இனிமேல் யாரும் குறுக்கிடாதீங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்று மிருத்ராவை பார்த்து, உன்கிட்ட குழந்தைய கொடுக்குறேன் என்பதற்காக முழுசாக எல்லா பொறுப்பையும் உனக்கு கொடுத்துட்டேன்னு அர்த்தம் இல்லை. தேவையில்லாமல் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வாங்கி கட்டிக்காத என்று கூறி தன் மகளின் நெற்றியில் அழுத்தமாய் ஒரு முத்தமிட்டு விட்டு வேகமாய் அறையிலிருந்து வெளியேறினான். அவன் கூறிய வார்த்தைகளில் அனைவரும் ஸ்தம்பித்து நின்றனர். மனதிற்குள் சூர்யாவை திட்டி தீர்த்தாள் மிருத்ரா. இந்த மனுஷனுக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு இப்படி எல்லார் மனசையும் நோகடிக்கிற மாதிரி பேசுறாரு? எனக்கு கூட தான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. அதுக்காக நான் இப்படியா எல்லாரையும் வார்த்தையால வதச்சிட்டு திரியிறேன்? பேச விருப்பம் இல்லைன்னா அமைதியாக விலகி போறேன். அதே மாதிரி பண்ணிட்டு போனா என்னவா? பாவம், எல்லார் மனசும் எவ்வளவு வேதனைப்படும் என்று நினைத்தவள் மூவரையும் நிமிர்ந்து பார்க்க அவன் கூறிய வார்த்தைகளில் மூவரும் கவலைப்படிந்த முகத்துடன் நின்றிருந்தனர். மரகதம் அருகே சென்ற மிருத்ரா அவர் கரங்களை பிடித்து, அத்தை ப்ளீஸ் ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கே நேத்து நீங்கள் ஆறுதல் தான் சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்களே இப்படி ஃபீல் பண்ணால் எப்படி என்று மெல்லிய குரலில் அவருடன் பேச வேகமாக தன் கண்ணீரை துடைத்து கொண்ட மரகதம், விடுமா, என் பையனோட கோபம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ இப்படி பேசுகிறவன் கண்டிப்பாக அம்மான்னு என்கிட்ட வந்து ஒரு நாள் நிற்பான். என் பாசம் அவனுக்கு புரியும். நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கல்யாணம் அவனோட நல்லதுக்கு தான்னு கண்டிப்பாக ஒரு நாள் புரிஞ்சுக்குவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன இதெல்லாம் எப்போ நடக்கும்னு மனசில் ஒரு ஏக்கம். சீக்கிரமே அவன் புரிஞ்சுக்க மாட்டானான்னு மனசில் ஒரு ஆசை, அவ்வளவுதான் என்றவர் குழந்தையின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டு விட்டு, அவளை குளிக்க வச்சு கூட்டிட்டு வா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கலாம் என்று கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியேறினார். யாழினி அமைதியாக தலை குனிந்து கண்ணீர் வடித்த வண்ணம் நின்று இருக்க மித்ரன் அவள் கரத்தை பிடித்து அழுத்தம் கொடுத்தவன் மிருத்ராவிடம் கண்களால் குழந்தையை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து தன் மனைவியை அழைத்து கொண்டு வெளியேறியிருந்தான். இதையெல்லாம் கண்டு ஒரு பெருமூச்சு ஒன்றை வெளியிட்ட மிருத்ரா பின்பு குழந்தையை தூக்கி கொண்டு சென்று அவளை குளிக்க வைத்து ஆயத்தமாக்கினாள். குழந்தையோ தண்ணீரை பார்த்தவுடன் குஷியில் ஆர்ப்பரித்தது. அதன் மகிழ்ச்சியில் தன் கவலை மறந்தவள் குழந்தையுடன் குழந்தையாக மாறி அதை ஒரு வழியாக குளிப்பாட்டி உடலை துடைத்து உடைகளை உடுத்தி குழந்தையை அலங்கரித்து கீழே தூக்கி கொண்டு வர குழந்தைக்காக பாலை ஆற்றிக் கொண்டிருந்தார் மரகதம். அத்தை, பாப்பாவுக்கு இன்னும் பால் தான் கொடுத்துட்டு இருக்கீங்களா? திட உணவு எதுவும் கொடுக்கலையா என்று அவள் சந்தேகமாக கேட்க, கொடுத்து பார்த்தோம்மா, ஆனா அவ்வளவா சாப்பிட மாட்டேங்கிறா. சரியா சாப்பிடாம இருந்து குழந்தைக்கு வயிறு புண்ணாகிட போகுதுன்னு தான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி பாலையே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் என்று கவலையாக அவர் கூற, காலையில என்ன அத்தை டிஃபன் பண்ணியிருக்கீங்க என்றாள் மிருத்ரா.
இட்லி தாண்டா செஞ்சிருக்கேன், ஏன் என்னாச்சு என்று அவர் கேட்க, இட்லி நல்லா மசிச்சு குழந்தைக்கு அதில் குழம்பு ஊற்றி பிசைஞ்சு கொடுத்து பார்ப்போமா என்றாள் அவள் ஆர்வமாக. அதுக்கு என்ன, தாராளமாக கொடு, அவ சாப்பிட்டா எங்களுக்கும் சந்தோஷம்தான் என்று மரகதம் கூற அதை கேட்டு சிறு புன்னகையுடன் சரி என்று தலையசைத்தவள் குழந்தையை தூக்கி கொண்டு கிச்சனுக்குள் நுழைந்தாள். வேகமாக செய்து வைத்திருந்த இட்லியை மிக்சியில் போட்டு கொழகொழப்பாக அரைத்து எடுத்தவள் கொஞ்சமாக அதில் சாம்பாரை ஊற்றி நன்றாக பிசைந்து ஒரு வாய் குழந்தைக்கு ஊட்டி பார்த்தாள். குழந்தையோ முதலில் ஆர்வமாக வாங்கி கொண்டது. பின்பு முகத்தை ஒரு மாதிரியாக சுழித்து அவளை பார்க்க அந்த முகபாவனையில் வாய்விட்டு சிரித்து விட்டாள் மிருத்ரா. அவளின் சிரிப்பு சத்தத்தை யாழினி, மித்ரன் மற்றும் மரகதம் மூவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். அவள் சிரித்து முதன் முதலாக பார்க்கின்றனர். இதற்கு முன்பு அவள் சிரிப்பது என்ன, யாரிடமும் திருமணத்திற்கு முன்பு பேசக்கூட இல்லை. இப்பொழுதுதான் ஒரு அளவிற்கு பேசுகிறாள். அவளின் சிரிப்பை கண்டு மனம் நிறைந்து போனது மரகதத்திற்கு. குழந்தையோ முகத்தை சுழித்து அவளை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு என்ன நினைத்ததோ மீண்டும் ஆவென்று வாயை திறந்தது. இப்பொழுது குழந்தையின் செயலில் அனைவரும் ஆச்சரியமாக அதை பார்த்தனர். பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கு போல அத்தை, அதனால தான் இன்னும் வேணும்னு கேட்கறா என்று மகிழ்ச்சியாக கூறியவள் மீண்டும் குழந்தைக்கு உணவை ஊட்ட ஆரம்பிக்க அதுவும் ஆர்வமாக வாங்கி கொள்ள ஆரம்பித்தது. ஒரு இட்லி முழுவதுமாக குழந்தைக்கு ஊட்டி முடித்தவள் அதற்கு ஜீரணமாக வேண்டும் என்பதற்காக முதுகில் தட்டி கொடுத்த வண்ணம் அங்கும் இங்கும் நடக்கத் தொடங்கினாள். சிறிது நேரத்திலேயே குழந்தை ஏப்பம் விட்டு விட்டு அவள் தோளில் படுத்து தூக்கத்திற்கு கண்களை கசக்கியது. நான் பாப்பாவை தூங்க வச்சுட்டு வரேன் அத்தை என்றவள் குழந்தையை தூக்கி கொண்டு அறைக்கு சென்றாள். குழந்தைக்கென்று தொட்டில் எதுவும் இல்லாததால் இதை பற்றி மரகதமிடம் பேச வேண்டும் என்று நினைத்தவள் கட்டிலில் படுக்க வைத்து குழந்தையின் நெஞ்சில் மென்மையாக தட்டி கொடுக்க அவள் முகத்தை பார்த்தவாறே ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றது குழந்தை. அதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியாமல் தானும் குழந்தையின் அருகே படுத்தவள் குழந்தையின் முகத்தை பார்த்தவாறு அவளையே அறியாமல் உறக்கத்தை தழுவியிருந்தாள். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.